என்ன இவளுக்கு இவ்வளோ நேரம் ஃபோன் பண்ணுறேன், லைனே போக மாட்டேங்குது. அறிவு மதிக்க அறிவே இல்லை, என்ன தான் பண்ணுறானே தெரில. என்ன இவ்வளோ டைம்? தூரம் அஞ்சாவது டைம். ஹலோ, டேய் அறிவுமதி.
குமாரும் முரளியும் நாளைக்கு ஊருக்கு போயிடுவாங்க.
ஆ,
காலேஜில் வேற என்ன ஒருத்தி விசாரிச்சுட்டு இருக்காளாம்.
யாருடா அவ?
அன்பரசி.
தமிழ் பொண்ணா? காதல் கீதல்னு சுத்தாம ஒழுங்கா படிச்சு முன்னேற வழியை பாடுறா.
என்னம்மா தோசை நல்லா இருக்கா?
ம், நல்லா இருக்கு.
வெரி குட்மா, சந்தோஷமா சாப்பிடு. இங்க எல்லாமா நாங்க ரெஸ்டாரண்ட்டை சாயந்தரம் தான் ஓப்பன் பண்ணுவோம்.
ம். ஓ.
அப்பதான் கூட்டம் வரும், நாங்களும் நாலு காசு சம்பாதிக்க முடியும்.
ம்.
நீ என்னடானா காலையிலேயே வந்துட்ட, தோசை வேணும்னு ஆசையை கேட்ட, நம்ம ஊர் பொண்ணை வேற போயிட்ட, அதனாலதான் உனக்காக ஸ்பெஷலா தோசை ஊத்த சொன்னேன்.
Thanks அண்ணா.
ஆமா, சூடா நாலு இட்லி போட சொல்லட்டுமா?
இல்ல, எனக்கு தோசை தான் வேணும்.
தோசை தான் வேணுமா?
ம்.
என்னம்மா தோசையை சாப்பிட்டு மறுபடியும் தோசை தோசை தோசையை கேட்டுக்கிட்டு இருக்க? சரியான தோசை பைத்தியமா இருக்கியே. சாம்பார் வேற தீந்து போச்சு போல இருக்கு, சாம்பார் எடுத்துட்டு வச்சுட்டுமா?
ம்.
சந்தோஷமா சாப்பிடு. மாவு இருக்கான்னு முதல்ல பாக்குறேன்.
யாரா ஓ தோசை இந்த அமுக்கு அமுக்குறா?
டேய், அவ சாப்பிட்ற அழகா பாடுறா.
ஒரு அழகான பொண்ணை பார்த்துடக்கூடாதே, அவ வெட்டுறா அது அழகுன்னு சொல்ற.
அன்பரசியை கலாய்க்காத, தமிழ் பொண்ணுடா அவ.
ரொம்ப டெவலப் ஆயிட்டு இருக்க, ஆளை பார்த்த உடனே பேர் ஊரெல்லாம் சொல்ற.
அன்பரசி,
ம். ம். அறிவுமதி தானே?
என்னை தேடினியாமே,
உன்னால எனக்கு ரொம்ப அவமானமா.
ஹெல்ப்பா?
நானும் குளோபல் வார்மிங் ப்ராஜெக்ட் தான் பண்ணிட்டு இருக்கேன். என்கிட்ட நிறைய மெட்டீரியல்ஸ் இருக்கு, வேணும்னா தரேன்.
ம், அது எந்த காலத்து நோட்டீஸ் போர்டு? அதையும் இப்ப கேட்குற? முடிஞ்சு எவ்வளோ நாளாச்சு தெரியுமா?
ஹெல்ப் பண்ணலான்னு தான் கேட்டேன்.
எனக்கு யாரோட ஹெல்ப்பும் வேணாம். நான்லாம் வள்ளல் பரம்பரை, கொடுக்கறது மட்டும்தான், வாங்குறதெல்லாம் இல்லை.
குறிப்பா பொம்பளைங்கிட்ட வாங்குறதே இல்லை.
சாப்பிட்டியாமா? நான் பாட்டுக்கு தோசை சுட்டு தரேன் உங்கள்கிட்ட சொல்லிட்டு போனேன்.
ஆ.
அங்க உள்ள போய் பார்த்தானா தோசை மாவு சுத்தமா தீந்து போச்சு. என்ன பண்றதுன்னு எனக்கு. டேய், நீங்க எங்கடா இங்க? உங்க வாழ்த்தானத்துக்கெல்லாம் இந்த பொண்ணுகிட்ட காமிக்காதீங்கடா. பாவம்டா, அது நல்ல பொண்ணுடா. அம்மா, இவங்கெல்லாம் ஒரு மாதிரி,
ம். ம்.
ம்,
அதுவும் இந்த பையன் இருக்கானே அந்த விஷயத்துல ஒரு மாதிரி ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். நீ முதல்ல கிளம்பு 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 கிளம்பு, போ போ.
ம். வரேன்னா?
கவுத்துட்டியே ஏகாம்பரம், கவுத்துட்டியே.
கவுத்திட்டியே ஏகாம்பரம், கவுத்திட்டியே.
ஆஹா.
அவளா நல்ல பொண்ணு. உன் தலையில கட்டியிருக்கிறது என்னன்னு தெரியுமா?
ஆ
அதெல்லாம் பொம்பளைங்க சமாச்சாரம், உனக்கு எங்க தெரியும்?
ஆ ஏன்டா நீங்க இப்படியே இருக்கீங்க?
இவர் ஏன்டா இப்படி இருக்காரு?
டேய், அவளை பார்த்தா நல்லா பொண்ணா இருக்காடா, அவளை ஏன்டா டிஸ்டர்ப் பண்ற?
டேய், கோவா வெள்ளைக்காரி கிடையாதுடா, தமிழ் பொண்ணுடா. ஐயோ
டேய், அவளை உன்னை பார்த்தா பயந்து பயந்து போறாள், அவளை ஏன்டா பயமுத்துற?
டேய், மிருகத்தை பார்த்தா பயப்படாம என்ன செய்வா?
டேய் வேண்டாம்.
அதுதானே நாங்களும் சொல்றோம்.
அதை தாண்டா நாங்களும் சொல்றோம். ஐயோ
சரி வாங்கடா, ட்ரெயினுக்கு டைம் ஆச்சு, போலாம்.
ஐயோ.
ஆ வா வா.
அவனை பார்த்தேன்டி, நல்லா தான் இருக்கான். நான் தான் அவனை தப்பா நினைச்சிட்டேன்.
பாத்துடி.
நானே அவனை பார்த்தா ஓடி ஒளிஞ்சுக்கிறேன்.
ம் சரி.
ம்.
அன்பரசி, அன்பரசி நில்லு. ஏன் ஓடி ஒளிற? என்னை பார்த்தா பயமா?
இல்ல.
நான் என்ன ஸ்க்ரூ டிரைவரா வச்சிருக்கேன்?
ம்ஹும். இல்ல.
இல்ல கட்டிங் பிளேயர் வச்சிருக்கேனா?
ஆஹா.
இல்ல ஸ்பேனரா?
இல்ல.
பின்ன என்ன?
ஏகாம்பரம் அண்ணா ஹோட்டலுக்கு தோசை கிடைக்கும், இட்லி, சட்னி, வடை எல்லாமே கிடைக்கும்னு சொன்னாரு. அதனால தான் நாங்கள் சாப்பிட வந்தேன்.
Please sir, please sir, sir please. Thank you sir.
ஏன் சிரிக்கிற? இதுல என்ன சிரிப்பு?
அந்த பிச்சைக்காரி எவ்வளோ அழகா ஸ்கர்ட் டிஷர்ட் போட்டு பிச்சை எடுக்கிறான்.
ம்,
Help me, help me sir.
அந்த ட்ரெஸ்ஸை நான் தான் வாங்கி கொடுத்தேன்.
நீ பிச்சைக்காரியை கூட விட்டு வைக்க மாட்டியா? ச்சே, எனக்கு பயமா இருக்கு, நான் போறேன்.
பயந்தா போற, உன்னை விட மாட்டேன்டி, உன்னை விட மாட்டேன்டி. என்ன லவ் தானே?
என்னை டிஸ்டர்ப் பண்ணாத.
நான் செய்யற சில்மிஷத்தெல்லாம் சகிச்சுக்கிட்டு அமைதியா இருக்க. அப்போ இது லவ் தானே?
அண்ணா,
அவரை ஏன் கூப்பிடுற? ஆல்ரெடி நாலு தங்கச்சி கல்யாணம் பண்ணி நொந்து போயிருக்காரு அவரு.
அண்ணா,
பிரம்மச்சாரிக்கு எங்க தெரிய போகுது காதலோட அருமை?
டேய், நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லியிருக்கேன்ல, இந்த பொண்ணுகிட்ட பேசக்கூடாதுன்னு. அதுக்கப்புறம் மறுபடியும் எதுக்கு வம்பு பண்ற?
நான் ஒன்றும் வம்பு பண்ணல. பென்டிரைவ்ல ப்ராஜெக்ட் டேட்டா இருக்கு, கொடுத்துட்டு போலான்னு வந்தேன்.
ம் கொடு. கொடுத்தாச்சுல்ல, இடத்த காலி பண்ணு போ.
அது நான் குடிச்ச தண்ணி.
நீ தானே குடிச்ச?
ம் ம்
பாஸ், நீங்க நல்லவங்க தான், மனசை கொஞ்சம் இளமையா வச்சுக்கோங்க.
ஆ.
போன விஷயத்த சரியா முடிச்சிட்டு வா. அன்பரசி என்னடி சொல்ற?
அவனை பார்த்தேன்டி.
அவனை போய் பார்க்கறதுக்கு என்னடி அவசியம்?
ஆமாண்டி, ரொம்ப முக்கியமான விஷயம்.
அது என்னடி முக்கியமான விஷயம்?
அதுவா, ஒரு பிளானோட தான் போனேன். அறிவுமதி,
என்ன?
உன்னை பார்க்க தான்.
எதுக்கு?
என் பேப்பர்ஸ்லாம் சப்மிட் பண்ணிட்டேன்.
சரி, அதுக்கு என்ன?
உனக்கும் எனக்கும் ஒரே ஹெச்ஓடி. நீ சொன்னா அவர் கேட்பாரு. ப்ளீஸ் நீ அவர்கிட்ட சொல்லி என்னை ஊருக்கு அனுப்பி வச்சா நல்லாயிருக்கும்.
நீ ஊருக்கு போறியா? அப்ப என்ன லவ் பண்ணலையா?
ஊருக்கு போகணும்,
என்னை பத்தி என்ன நினைக்கிற?
நான் வீட்டுக்கு போகணும்.
அப்போ நான் வேணாமா? சரி, நான் ஹெல்ப் பண்றேன், நீ எனக்கு ஒரு ஃபேவர் பண்ணணும்.
என்னது?
அன்பரசி, அப்ப என்ன லவ் பண்ணு.
நான் வீட்டுக்கு போகணும் ப்ளீஸ்.
சரி சரி, வா ஹெச்ஓடியை பார்க்க போலாம். அவர் இயற்கையை விரும்புறவர், பீச்சில் தான் எங்கேயாவது இருப்பாரு.
ம்,
வா போலாம்.
ஷர்ட் போட்டு வா.
அதோ இருக்காரு ஹெச்ஓடி, அவங்க ஒய்ஃபோட.
அறிவுமதி தான் ஹெச்ஓடி கிட்ட பேசி ஹெச்ஓடி சீக்கிரம் என்னை ஊருக்கு அனுப்பி வைக்கிறேன்னு சொல்லிட்டாரு.
அன்பரசி, உனக்கு ஒரு அழகான இடத்த காட்டுற மாதிரியா?
ம் ம் வரேன். எனக்கும் இயற்கைன்னா ரொம்ப பிடிக்கும். நானும் ஒரு இயற்கை விரும்பி தான்.
இதான் எனக்கு மன அமைதியை தர இடம். இங்க அடிக்கடி வருவேன். நான் இங்க வந்தாலே ஒரு குயில் கூவும். இந்த ஏகாந்தம், இந்த வாசனை, இந்த ஓசை எல்லாமே பிடிக்கும்.
சின்ன வயசுல இருந்தே எனக்கு இயற்கைனா பிடிக்கும். அழகான பொண்ணை பார்த்தா உடனே பேசிடுவேன். அதனால தான் ஊர் முழுக்க என்னோட பேரே கெட்டு போச்சு.
ம்
அதனால தான் என்னோட சித்தப்பா என்னை கோவாக்கு வான்னு கூப்பிட்டுக்கிட்டாரு.
ம்
எனக்குள்ள ஒரு ஆசை,
என்ன?
எனக்கு மனைவியா வரப்போறவ இதே மாதிரி இயற்கை விரும்பியா இருக்கணும்.
அப்படியா?
நாங்க ரெண்டு பேரும் இந்த இடத்துல இந்த அழகான சூழல்ல ஒன்று சேரணும். இங்கதான் சாந்தி முகூர்த்தம், தலைப்பிரசவமும் இங்கதான்.
நீ இயற்கையை அவ்வளோ விரும்புறியா?
ம்
எனக்கு ஒரு சந்தேகம் இருந்தது, நீ நல்லவன் தானான்னு. இவ்வளோ இயற்கையை ரசிக்கிற நீ கண்டிப்பா கெட்டவனா இருக்க முடியாது. அப்ப நீ நல்லவன் தான். நல்லாதான் இருக்கான். நான் தான் அவனை தப்பா நினைச்சிட்டேன்.
போன விஷயத்தை சரியா முடிச்சிட்டு வா. காதல் கிதல்னு அலையாத.
அண்ணா.
வாம்மா.
அண்ணா, நான் இன்னைக்கு ஊருக்கு போறேன், அதான் சொல்லிட்டு போலான்னு.
நீ ஊருக்கு போறேன்னு சொல்றதை கேட்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்குமா. டிக்கெட்லாம் ஏற்பாடு பண்ணியாச்சா?
ஆ, எல்லாம் காலேஜ்லேயே ஏற்பாடு பண்ணிட்டாங்க.
ஆ சரிம்மா, நல்லபடியா போயிட்டு வா. என்னவோ தெரியலம்மா, என் மனசுக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு. மறுபடியும் நீ கோவா வந்தீன்னா இந்த அண்ணனை வந்து பார்க்கறதுக்கு மறந்துடாதம்மா, சரியா?
ம் சரிண்ணா. ஆ, அறிவு மதிய நான் பார்க்கல, நீங்கள் பார்த்தா நான் ஊருக்கு போகிறேன்னு சொல்லிடுங்கண்ணே.
நீ அவனை பார்க்கல இல்லை, அவனை நீ பார்க்காம இருக்கிறதே நல்லதுன்னு தான் எனக்கு தோணுது. அவன் பார்வையிலேருந்து நீ தப்பிச்சிருக்கம்மா, அதுவே போதும். ம், நீ நல்லபடியா போயிட்டு வாம்மா.
ம் சரிங்கண்ணா.
ம்.
புக்ஸு துணியெல்லாம் எடுத்து வச்சிட்டியா?
எடுத்து வச்சாச்சுமா.
அன்பரசி, பத்திரமா பார்த்து வாமா.
சரிப்பா.
சரி வச்சிடுறேம்மா.
ஏய், நீ வரதை எல்லா ஃப்ரெண்ட்ஸ்கிட்டயும் சொல்லிட்டேன். எவ்வளோ சந்தோஷம் தெரியுமா?
எனக்கு ஒரு வருத்தம், எனக்கு ஹெல்ப் பண்ணவனை பார்க்கணுன்னு ட்ரை பண்ணேன், ஆனால் பார்க்க முடியல.
அவனை பார்க்க முடியலையா? ரொம்ப சந்தோஷம். அவனை பா
ஆமா ஆமா, இவன் கொஞ்ச நாளா ஒரு மார்க்கமா தான் இருக்கிறான். நீங்க வாங்க.
டேய், நாங்க ரெண்டு பேர் போய் தூங்க போறோம், நீயும் போய் தூங்கு.
ம்
சும்மா போன ஆட்டிக்கிட்டு.
ம் ம் ஹலோ,
என்னங்க கூட்டிட்டு போ.
எங்க?
அந்த இடத்துக்கு தான்.
வாவ்,
எனக்கு போகணும் போல இருக்கு, கூட்டிட்டு போ.
சரி ஓகே.
என்ன இவ இப்படி தூங்கிக்கிட்டு இருக்கா? மா, அன்பரசி, அன்பரசி எழுந்துருமா.
என்னம்மா ரொம்ப நேரம் ஆயிடுச்சா?
ஆ, ரிகர்சலுக்கு டைம் ஆயிடுச்சு. இந்த காப்பி சாப்பிடு.
ம்.
நீ சொன்ன college, play ground, hotel, Baga beach அவனை எல்லா இடத்துலையும் தேடிட்டேன், ஆனால் பார்க்க முடியல.
டேய் தினேஷ், ஏன்டா என்னை இப்படி டென்ஷன் பண்ற?
ஃபோன் வந்ததும் வந்தது, எப்படி பேசிட்டு இருக்கான் பாரு. நமக்கு ஒன்றும் கிடைக்கலையே.
நீ எனக்காக எவ்வளோ கஷ்டப்படுற. சீக்கிரமா அறிவு மதியை பார்த்து பேசு.
நீ கவலைப்படாத, அவனை சீக்கிரமாக கண்டுபிடிச்சிருவேன். நீ ஃபோன் பண்ணுறது தான் பெரிய விஷயம், அவனை கண்டுபிடிக்கிறது சின்ன விஷயம்.
ரொம்ப thanks dear, I love you.
I love you dear. நாளைக்கு ஃபோன் பண்ணுறேன்.
ஏய், தினேஷ் கிட்ட தாண்டி பேசிட்டு இருந்தேன். இப்போ ஒரு நாள் வெயிட் பண்ண சொல்கிறான். நாளைக்கு எப்படியும் உனக்கு சொல்யூஷன் கிடச்சிரும்டி.
ம்.
அன்பரசி, உன்னை வெளியில யாரோ தேடிட்டு இருக்காங்கடி.
ம். யாரு?
யாருன்னு தெரியல, உன்னைதான் தேடுறாங்க.
யாரா இருக்கும்? சரி, நம்மளே போய் பார்க்கலாம். நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்க.
என்னை யாருன்னு தெரியுதாம்மா?
ம்.
நான் பாண்டியன், இவன் பாஞ்சாலி.
என்ன விஷயம்?
அதை தாம்மா எப்படி சொல்கிறதுன்னு தான் எனக்கு தெரியலை.
எதுவாக இருந்தாலும் தயங்காம சொல்லுங்க. நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்று தான்.
காலையில் ஹாஸ்பிட்டலில் நீ இந்த பொம்பளை சண்டை போடும்போது வந்துட்டம்மா. ஹாஸ்பிட்டலில் நர்ஸு எல்லா விவரத்தையும் சொல்லிட்டாங்கம்மா. குழந்தை பாக்கியங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அந்த வரம் கடவுள் உனக்கு கொடுத்துருக்காரு. எங்களுக்கு பதினஞ்சு வருஷமாக அந்த பாக்கியமே இல்லை. தயவுசெய்து அதை கலைச்சிடாதம்மா, ப்ளீஸ். உங்களுக்கு வேணா உங்கள் குழந்தையோட அருமை தெரியாமல் இருக்கலாமா, ஆனால் எங்களுக்கு தான் அந்த வழி என்னன்னு தெரியும்.
உனக்கு குழந்தை வேணும்னா எங்ககிட்ட கொடுத்துருமா. உன்னையும் குழந்தையும் நாங்கள் நல்லபடியாக பார்த்துக்குறோம்.
என்னம்மா சொல்கிற? என்னம்மா யோசிக்கிற?
ரிகர்சலுக்கு நேரமாச்சு சார், வாடி போகலாம்.
ஆ.
நான் தான் தினேஷ்.
என்னடி தினேஷ் கிட்ட இருந்து ஃபோன் வந்துச்சா?
வர நேரம் தாண்டி.
ம்.
என்ன விஷயம்?
அன்பரசி, அவளை பற்றி இன்ஃபார்ம் பண்ண வந்திருக்கேன். அவள் இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா.
அன்பரசி அன்பரசி எத்தனாவது மாசம்?
தொட்டவன் உனக்கு தான் தெரியும்.
எனக்கு தெரியும், என்னை தவிர அவளை வேற யாரும் தொட முடியாதுன்னு. அவ ஒரு பாச நெருப்பு.
உன் பதிலுக்காக அன்பரசி காத்துட்டு இருக்கான்.
என்ன பதில் எதிர்பார்க்கிற?
நல்ல பதில். சித்ரா, உனக்கு ஒரு குட் நியூஸ். என் கூட யார் இருக்காங்க தெரியுமா? அறிவுமதி.
அன்பரசி என் கூட தான் இருக்கா. ஸ்பீக்கரில் போடுறேன், நீ பேசுறது அவளும் கேட்கட்டும். இந்தாடி பேசு. இவ பேச தயங்குறா.
அன்பரசி அங்கே தான் இருக்கான்.
ம்,
நீ பேசுறியா? அவன் பேச தயங்குறான் சித்ரா.
நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அன்பு, நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன். நான் சொன்னதை அவகிட்ட சொல்லு.
அவன் அடுத்த மாதம் பத்தாம் தேதி ஊருக்கு போறானா. அங்கே அவன் அப்பா அம்மா கிட்ட பேசி பொண்ணு கேட்க வரானா.
ஒரு பெரிய விஷயத்தை இவ்வளோ நல்லபடியாக செஞ்சிட்டியே தினேஷ். என் ஒரு சொல்லுக்கு இவ்வளோ ரிஸ்க் எடுத்து பண்ணதுக்கு ரொம்ப தேங்க்ஸ்டா. I love யூடா. சக்ஸஸ்.
சக்சஸ். சரி, நான் போயிட்டு வரேன்டி.
சரி போயிட்டு வா.
என்ன ஆண்டி இங்க நிக்கிறீங்க?
ஒன்றும் இல்லை, சும்மாதான்.